புது ஹாட் பாக்ஸ் வாங்கியிருக்கோங்க தைப்பண்டிகைக்கு ஆஃபரில். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு. சூப்பரான ஹாட் பாக்ஸ் ரெடியாக இருக்குங்க. இப்போ கழுவிட்டு நம்ம இட்லி போட்டு வச்சுக்கலாம். சுட சுட இட்லி சுட்டு புது ஹாட் பாக்ஸில் போட்டாச்சுங்க. இன்றைக்கி மாட்டு பொங்கலுங்க. மாட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். காலையிலுக்கு டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுட சுட இட்லிங்க. சூடாக இட்லி ஊற்றிருக்கோங்க. இட்லி வெந்துட்டுருக்கு. இட்லிக்கு உருளைக்கிழங்கு சாம்பார் தாங்க வச்சுருக்கோம். சாம்பார் நல்லா சல சல சலன்னு கொதிச்சிட்ருக்குங்க. உருளைக்கிழங்கு சாம்பார், தேங்காய் சட்னிங்க.